தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அமலாக்கத்துறை சம்மனுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பாரிவேந்தரனுடைய மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. விசாரணை அமைப்பு அதன் கடமையை செய்வதை தடுக்க முடியாது என்று கூறி நீதிபதிகள் அம்மனுவை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலா, SRM மருத்துவக் கல்லூரியில் இடம் பெற்றுத் தருவதாக கூறி சுமார் 89 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக ஏற்கனவே மத்திய குற்றப்பிரிவு வேந்தர் மூவிஸ் மதன் மற்றும் SRM நிறுவனர் பாரிவேந்தர் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தது. இதன் பிறகு இந்த வழக்கில் இருவருமே கைது செய்யப்பட்டார்கள். பிறகு இருவருமே ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார்கள். இந்த நிலையில்தான் இந்த மோசடி செய்த இந்த ஒரு தொகை சட்டவிரோதமாக பண பரிமாற்றம் செய்ததாக அமலாக்கத்துறையும் தனியாக வழக்கு பதிவு செய்து ஒரு விசாரணை நடத்தி வந்தது. இதற்கு பின்னர் மாணவரிடம் பெற்ற அந்த தொகையை பாரிவேந்தர் திரும்ப அளித்து விட்டார். எனவே அவரை அந்த வழக்கிலிருந்து விடுவித்து ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில்தான் தற்போது இந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என பாரிவேந்தர் மற்றும் அவருடைய குடும்பத்தினருக்கு அமலாக்கத்துறை தற்போது சம்மன் அனுப்பியது. இந்த சம்மனை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் பாரிவேந்தர் உயர்நீதிமன்றத்தை அணுகியுள்ளார். இந்த மனு இன்று நீதிபதிகள் SM Subramaniam, Sivagnanam முன்பு விசாரணைக்கு வந்தபோது அமலாக்கத்துறை தரப்பில் ஏற்கனவே சுமார் 89 கோடி ரூபாய் மோசடி செய்ததாக தொடரப்பட்ட வழக்கில் இருவருமே விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இது தொடர்பாக விரிவான விசாரணை நடத்த வேண்டியது அவசியம் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து விசாரணை அமைப்பு அதன் கடமையை செய்வதை தடுக்க முடியாது என்று தெரிவித்த நீதிபதிகள் பாரிவேந்தர் தொடர்ந்த இந்த ஒரு வழக்கை தற்போது தள்ளுபடி செய்து உத்தரவு பிறப்பித்துள்ளார்கள். பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களுக்கு.